நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு சொல்லன்னா துயரம், அதாவது எப்பவுமே வாழ்க்கையே ஒரு துயரம், வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்களுக்கு ஒரு ரகசியமான ஒரு பரிகாரத்தை சொல்றேன். அதாவது யமகண்ட வேலையில, யமகண்டம் எத்தனை மணிக்கு வருதுன்னு பார்த்துக்குங்க. அந்த டைம்ல அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு, திருச்செங்கோடு கோயிலுக்கு போயிட்டு வரதுன்னா போயிட்டு வாங்க, அல்லது அர்த்தநாரீஸ்வரர் போட்டோ ஒன்று வச்சிருங்க. வச்சுட்டு யமகண்ட நேரத்துல தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு நிரந்தரமா தீரும், நிம்மதியா இருப்பீங்க. இது ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகளோட யாரெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கீங்களோ அவங்க சனிக்கிழமை நாள்ல நீங்க ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி 21 வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களோட இந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு நிச்சயமா கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, சூப்பரா இருப்பீங்க. நற்பவி. நன்றி.